மருமோளே சீக்கிரம் வா மருமோளே, நேரமாச்சு, நேரத்தோட எங்கனாலும் போகணும்னு உனக்கு தெரியாத மருமோளே, சீக்கிரமா வா மருமோளே. மருமோளே என்ன மருமோளே, சேலையை கட்டுறதுக்கு இவ்வளவு நேரம் ஆக்குனதுக்கு பேசாம ஒரு சுடிதார் மாட்டி டக்குன்னு வந்திருக்கலாம்ல, வேகமா போனா தான் நல்லா இருக்கும்.
என்னத்தே சொல்றீங்க? ஒரு இடத்துக்கு போறப்ப நல்ல ஒரு பட்டு சாரி கட்டி நல்லா நீட்டா போனாதானே உங்களுக்கு தெரிஞ்சவங்க இந்த மாதிரி மருமகளை நல்லா வச்சிருக்காங்கன்னு உங்களை தானே பெருமையா பேசுவாங்க. எனக்கு யாருன்னே தெரியாது, நீங்க கூப்பிட்டீங்கன்றதுக்காக நான் வரமாட்டேன்னு சொன்னாலும் நீங்க கம்பல் பண்ணனால வந்திருக்கேன். சுடிதார் மாதிரி போனா நல்லா தான் இருக்கும். போற இடத்துக்கு நல்லபடியா போகணும், தப்ப நம்மளுக்கு கௌரவமா கூப்பிட்டு மரியாதை செய்வாங்க.
நீ வேற மருமோளே, மரியாதையெல்லாம் கிடைக்கிறப்ப கிடைக்கும், சோறு தான் நம்மளுக்கு முக்கியம். நேரத்தோட போனாதே எல்லா ஐட்டமும் நல்லா சாப்பிட்டுட்டு வரலாம். அப்புறம் பாதி காலி ஆயிரும், பாதி கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்கும். அதனால எப்பவுமே பந்திக்கு முந்தனும் படைக்கு பிந்தனும். வா மருமோளே, வேகமா கிளம்புவான்.
என்னதே என்ன இப்படி பேசுறீங்க? சாப்பிடறதே இப்ப போறோமா? அப்ப அங்க பாக்குறவங்க என்ன செய்வாங்க? நீங்க விறுவிறுன்னு போய் பந்தியில உட்கார சொன்னீங்கன்னா இப்ப பாக்குறவங்க என்ன சாப்பாடு தான் வந்திருக்கோம்னு நினைக்க மாட்டாங்களா? நான் வரல போங்க தே, நீங்க மட்டும் போயிட்டு வாங்க.
இவ வேற வரலாட்டி நம்ம போய் எப்படி சமாளிக்கிறது? அப்புறம் எல்லாரும் நம்மளெல்லாம் சுத்தியே நின்னுக்குருவாங்க. என் மருமக எப்படின்னு பாருங்க அப்படின்னு சொல்லி நான் பெருமையா பேசுவோம் மருமோளே. அதுக்குதான் கூப்பிடுறேன், வா வா போவோம், கிளம்பிட்டு வரலன்னு சொல்லக்கூடாது.
சரிங்க தே, கௌரவமா நடத்துவாள்ல, தெரிஞ்சவங்க வீடுன்னு சொல்றதுனாலதான் வாரேன்.
என்ன மருமோளே சொல்ற? அதெல்லாம் நம்ம பார்த்து பழகணும். வா மருமோளே, போனா உனக்கு தெரிய போகுது, வா போவோம்.
என்ன இந்த மாமியார் கிளம்பி போனா தெரிய போகுதுன்னு சிரிக்குது. ஐயப்பா, என்னது இது? சொந்தக்கார வீட்டு தான் கூட்டு போதா, வேற எங்க கூட்டு போகுது தெரியலையே. சரி போய் பாப்போம். இது என்னது வந்தோடனே சாப்பிடுறது கூட்டு வந்துட்டிய?
என் மருமோளே சாப்பிடு மருமோளே, பந்திக்கு முந்தணும்னு இப்பதான் சொல்லி கூட்டிட்டு வந்தேன் உங்ககிட்ட. காலையில இருந்து சாப்பிடாம கொலையா வெறும் அலையா போட்டு வச்சிருக்கோம்ல, கொஞ்சம் நல்லா உள்ள நல்லா தெம்பா இறக்கிட்டு போவோமே. சாப்பிடு மருமோளே.
ஞம் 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 ஞம்.
ஞம் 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 ஞம்.
அண்ணே நல்லா இருக்கீங்களானே? புள்ள ஊட்டியில கூப்பிடாம ரெண்டு பேர் மட்டும் வந்திருக்கீங்க. சரிங்கண்ணே சாப்பிடுங்க, வேணுன்றதை வாங்கி சாப்பிடுங்க.
என்ன இப்படி பாக்குறா? கண்டுபிடிச்சிருவாளோ?
ஏத்தே என்னங்க தே உங்கள்கிட்ட மட்டும் பேச மாட்டாங்க அவங்க?
பேசுவாங்க மருமோளே, அவ இனி பார்த்து அதிர்ச்சியில நிக்கிறாங்க. என்னம்மா நல்லா இருக்கீங்களா?
ஆ அம்மா நல்லா இருக்கோம். நீங்க யாருன்னு எனக்கு ஒன்றும் மட்டுப்படலையே.
நான் பொண்ணு வீடு சைடுமா, என்னைய தெரியல உங்களுக்கு?
என்னம்மா சொல்றீங்க? பொண்ணு வீடா? நான் பொண்ணோட அம்மா இல்ல.
ஐயோ நீங்க பொண்ணோட அம்மாவா? நான் மாப்பிள்ளை வீடு தெரியாம வாய் உளறி வந்துருச்சுமா. நான் மாப்பிள்ளை வீடு.
என்ன அந்த பொம்பளை மொழியே தெரியலையே.
ஞம் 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 ஞம்.
ஞம் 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 ஞம்.
ஏம்மா உங்களுக்கு என்ன வேணுமோ கேட்டு சாப்பிடுங்கம்மா.
சரிங்கங்க சரிங்க.
என்னங்க பொண்ணோட அம்மா வந்தப்ப நாங்க மாப்பிள்ளை விடுனுச்சு, இப்ப மாப்பிள்ளோட அம்மா தானே வந்தாங்க. அவங்கள பார்த்து என்ன நல்லா இருக்கீங்களான்னு கேட்க மாட்டேங்குது, பொதுவா பேசுது. எனக்கு என்னமோ ஒரு டவுட்டாவே இருக்குங்க.
ஆமாடி, எனக்கும் கூட கொஞ்சம் டவுட்டா தான் இருக்கு. எத்தே உங்களை பார்த்ததே அவங்க ரெண்டு பேரும் குசு குசுன்னு பேசுறாங்க தே, அவங்கள ஆர்வம் உங்களுக்கு தெரியலையா?
தெரியாம அதெல்லாம் எல்லாரும் தெரியும். சாப்பிட்றப்ப அதிகமா பேச மாட்டேன் தெரியாத நெட்டவள்ளி. எடுத்து அமுக்கு அந்த சிக்கனு முட்டை எல்லாத்தையும் நல்லா அமுக்கு நெட்டவள்ளியே.
எப்பா தம்பி, இந்த வாழைப்பழத்தை இங்க கொண்டு வந்து வைப்பா. என்னப்பா வேணும் வேணாம் கேட்காம நீ வாட்டுக்கு விறுவிறுன்னு போய்க்கிருக்க? ஏம்மா, அதான் உங்களுக்கு வாழைப்பழம் வச்சிருக்கலம்மா, அதனாலதான் ஒன்றும் கேட்காம போய்க்கிருக்கேன். ஏய், வாழைப்பழம் வச்சிருந்தா வேணுமான்னு திரும்ப கேட்க மாட்டியா? நான் யாருன்னு தெரியுமா உனக்கு? ஏம்மா, உங்களுக்கு தெரியாது, ஆனா இங்கே கல்யாணத்துக்கு வர்றவங்க ஒண்ணு பொண்ணு வீடா இருக்கணும், இல்ல மாப்பிள்ளை வீடா இருக்கணும். நீங்க எந்த வீடுன்னு தெரில, இருந்தாலும் கேட்காம போன தப்புதாம்மா. உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்க. ஆ, அப்படி வா வலிக்கு குட்டப்பையா. இது ஒரு சிப்பு பாலா வாழைப்பழத்தை எடுத்துட்டு வந்து இங்கே வைக்கி. அதுக்கடுத்து புள்ள குட்டியெல்லாம் அங்கே கிடக்குங்க சாப்பிடாம. அதனால ஒரு மூணு பார்சலு, பிரியாணி பார்சலு, சிக்கன் வறுவல் பார்சலு எல்லாத்தையும் எடுத்துட்டு வா போ பாப்போம்.
ஏத்தே அசிங்கப்படுத்துறிய? கல்யாண வீட்டுக்கு வந்தா சாப்பிட்டமா மொய் எழுதுனமான்னு கிளம்பணும் தே. ஏன் தே இப்படி பார்சல் கேட்டு அசிங்கப்படுத்துறிய?
ஏ மருமோளே, வாயை மூடு மருமோளே. நம்ம ஆட்டுக்கா ஒரு ரெண்டு மூணு பார்சலை வாங்கிட்டு போனோம்னா ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சு ரெண்டு நாளைக்கு கதையை முடிச்சு விட்றலாம். அது என்ன சும்மாவா பழைய சொறையா வாங்கிட்டு போறேன்? பிரியாணி மருமோளைய, பிரியாணி, அதோட சிக்கனும் கிடைக்குது. நம்மளுக்கு ஹெல்த்துக்கு ஹெல்த்தியாச்சு, ஓசியாவும் வந்த மாதிரியாச்சு. பேசாம வாய மூடி சாப்பிடு மருமோளையா. இவ ஒருத்தி மொய் எழுதணுமா மொய் இருக்கிறத புறம் சுருட்டிட்டு போறதுக்கு நம்ம வந்திருக்கோம், மொய் எழுதுச்சரா. எப்பா என்னப்பா குறுகுறுன்னு பார்த்துக்கிட்டு இருக்க? போய் இப்போ மூணு பார்சல் எடுத்துட்டு வா. நிறையா இருந்துச்சுன்னா நாலு பார்சல் கூட எடுத்துட்டு வானா ஒன்றும் சொல்ல மாட்டேன். சரியா, போவேமா போ.
என்னங்க, இது பாத்தீங்களா? வந்து சாப்பிட வந்த மாதிரியே வந்திருக்கு. நம்மளும் வந்ததுல இருந்து இந்த பொம்பளை தான் பார்த்திருக்கோம், சாப்பிட்ட வாடல. பார்சல் கேக்குது, இது ஒரு சீப்பு வாழைத்தார வேற கேட்டுக்கு இருக்கு. என்னன்னு ஒன்றும் புரியல எனக்கு, பேசுறதுக்கே பயமா இருக்கு. எங்க நீங்க பேசுங்க.
ஏம்மா, நாங்களும் பார்த்துட்டு இருக்கிறோம். அஹ், பொண்ணு வீட்டு அம்மா வந்ததுக்கு நாங்க பொண்ணு வீடு நீங்க, அதுக்கப்புறம் இல்ல இல்ல மாப்பிள்ளை வீடு நீங்க, மாப்பிள்ளை வீடு அம்மாவும் வந்தாங்க. நீங்க தெரியாத மாதிரியே உட்காந்துருந்தீங்க. நீங்க எந்த வீடுமா கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஐயோ எப்பா, ஒரு வழியை நல்லா சாப்பிட்டாச்சு. பிரியாணி வாங்கி போயிட வேண்டியதான்.
ஏம்மா, உங்ககிட்ட தான் கேட்கிறேன், கொஞ்சம் சொல்லுங்களேன், தெரிஞ்சுக்குவோம். இத்தே சொல்லுங்க தே.
அண்ணாச்சி, நாங்க பொண்ணு வீடும் கிடையாது, மாப்பிள்ளை வீடும் கிடையாது. இந்த மண்டபத்துக்கு எய்தாப்புல உள்ள வீட்டுக்காரவங்க.
இத்தே, நீ இப்படி ஏமாத்தி கூட்டிட்டு வந்து அசிங்கப்படுத்தி விட்டீங்களே தே. மாமியா கிளவி வீட்டுக்கு வா. இதுக்கு தான் சீக்கிரமா வா, சீக்கிரமா வானியா? நீ இப்படி வச்சு அசிங்கம் பண்ணிட்டே. மாமியா கிளவி வீட்டுக்கு வா.